எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படிக்கப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. இந்த ஜாதகர் ஆண். 3 விஷயம் சொன்னோம். தற்பொழுது நடக்கிற திசாபுத்தியின் அடிப்படையில் இவர் கோயில் நிர்மாண பணிகளை செய்து கொண்டிருப்பார். கோயில் கோபுரம்லாம் கட்டுறாங்க இல்லைங்களா, அது மாதிரி புனித ஆலய திருப்பணி செய்து கொண்டிருப்பார். கட்டடம் சார்ந்த துறையில் பொறியியல் பட்டப்படிப்பு படிச்சிருப்பாங்க. அப்பாவினுடைய தொழிலையே செய்வார். இவருக்கு திருமண காலகட்டத்தை பற்றி கேட்க வந்திருக்கிறீங்க. இவருடைய ராசிக்கு குரு 8இல் சஞ்சாரம் செய்வதால் சனி பகவானும் சரியில்லாத காரணத்தினால் திசையும் காரணம் கொஞ்சம் தள்ளி போடுங்க, நல்லபடியாக வரும்னு சொன்னோம். அந்த ஜாதகர் அற்புதமான ஒரு பையன், இளைஞர், துடிப்பு மிக்க இளைஞர். தன்னுடைய வேலையில் கண்ணும் கவனமாக கருத்துமாக இருந்து வெற்றி கொடி நாட்டுவார். அந்த ஜாதகத்தை பார்ப்போமா? தொழில் செய்யலாம், யார் வேணாலும் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். ஆனால் செய்கிற தொழிலில் வருவாயும் மன மகிழ்ச்சியும் புண்ணியமும் தலைமுறை தலைமுறையாக சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும்.
பணம் எப்படி வேணாலும் வருங்க, அதை பற்றி கவலைப்பட வேண்டாங்க. பணத்தினால நீங்கள் என்ன வாங்க முடியும்? வீடு, காரு, பங்களா, விலை உயர்ந்த ஆபரணங்கள், ஆடைகள். ஒரு கையேந்தி பவனில் ரோட்டோர கடையில் சாப்பிட்றதுக்கு பதிலாக உயர்தர குளிர்சாதன அறையில் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு பில்லு கட்டலாம். அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும். ஒரே சமயத்தில் 2 காலணிகளை போட்டுக்கொள்ள முடியாது. பணம் இருக்கணுங்கிறதுக்காக 2 காலுறைகளை போட்டுக்கொள்ள முடியாது. அப்போது செய்கிற தொழில் நமக்கு முதல்ல திருப்தியை தரணும், போதிய வருவாயை தரணும், கூடவே புண்ணியத்தையும் தரணும். அது எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு வராது. பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்கணும். பூர்வ ஜென்ம புண்ணியம்லாம் இல்லை சார், அதெல்லாம் டுபாக்கூறு, அதெல்லாம் அறிவுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னா அது அவங்களுக்கு. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா அப்படிங்கிறாங்க. எனவே வயிற்று வலியும் தலைவலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும். இந்த ஜாதகர் பாப்போமா, ஆண், 5/7/1998 7:16 AM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. அதிகாலை 7:16 AMல பிறந்திருக்காங்க. RMS astro academy மாணவர்கள் நியூமராலஜியை கவனிக்க வேண்டும். 5ஆம் எண்ணில் பிறந்திருக்கிறார். கூட்டு எண்ணையும் கவனிங்க. சிம்ம லக்னம், லக்னத்தில் ராகு, துலாத்தில் சந்திரன், விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. குருதசை 8 வருஷம் இருக்கு. கும்பத்தில் கேது, மீனத்தில் குரு பகவான், மேசத்தில் சனி பகவான், சுக்கிரன் ரிஷபத்தில், செவ்வாய் வக்ரம் பெற்று மிதுனத்தில், சூரியன் கூட புதன் கடகத்தில். நவாம்சம் சொல்கிறேன். நவாம்சம் லக்னம் மேசம், சந்திரன் ரிஷபத்தில், சுக்கிரன் சனி பகவான் மிதுனத்தில், ராகு கடகத்தில், குரு பகவான் சிம்மத்தில், புதன் பகவான் துலாத்தில், செவ்வாய் விருச்சகத்தில், கேது மகரத்தில் இருக்காங்க, சுக்கிரன் ரோகிணி சாரத்தில் இருக்காங்க. இப்போ திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு நம்ம பலன்னு சொல்லணும். திசை சனி திசையில் சனி திசை நடந்து கொண்டு இருக்கிறது, ராகு புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. சனி பகவான் லக்னத்துக்கு ஸ்திர லக்னத்துக்கு பாதகஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் அமர்ந்து நீசம் பெறுகிறார். அவர் நிற்பது கேது சாரம். கேது லக்னத்துக்கு 7இல் இருக்கிறார். புத்திநாதன் ராகு லக்னத்தில் சிம்மத்தில் இருக்கிறார். அவர் நிற்பது மக நட்சத்திரம் சாரம். அப்போ திசாநாதனும் கேது சாரம், புத்திநாதன் ராகுவும் கேது சாரம். அவர்கள் இயக்குவது 7ஆம் இடம். கேது நின்ற வீட்டதிபதி நவாம்சத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து மிதுனத்தில் இருப்பதை கவனிக்க வேண்டும். அப்போ பாதக ஸ்தானம் ஏறிய சனி பகவான் நீசம் பெறுகிறார். அந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் மிதுனத்தில் இருப்பதை RMS Astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்ப இவருக்கு நாம என்ன சொன்னோம்? 9ஆம் இடம் ஸ்திரலக்னத்திற்கு பாதகாதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் லக்னாதிபதியுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ ஒரு பாதகாதிபதி நன்மையை செய்வாரா தீமையை செய்வாரா என்பதற்கு விதிகள் இருக்கிறது, விதிவிலக்குகள் இருக்கிறது. இந்த ஜாதகருக்கு 11இல் அமர்ந்திருக்கிற பாதகாதிபதி செவ்வாய் வக்ரம் பெற்று இருப்பதனாலும் கூட சூரியன் சேர்ந்திருப்பதனாலும் சனி பகவான் பார்வை பெற்றிருப்பதனாலும் விதி விலக்கு பெறுகிறார். இந்த ஜாதகத்துக்கு 3 சொன்னோம். தொழில் அற்புதமாக இருக்கும். அரசு சார்ந்த துறை இவருக்கு, அதாவது கோபுரம் கட்டுகிற சிற்ப வேலையில மிக நுண்ணிய வேலைப்பாடுகள் இருப்பார், பொறுமையா இருப்பார், நல்ல பையனா இருப்பார், எந்த விதத்திலையும் பிரச்சனை இல்லாத திருமண வாழ்வு அமையும். நீண்ட புகழ், செல்வம், ஆரோக்கியம், கல்வி, நல்ல மனிதர்கள் தொடர்பு, புண்ணியத்துடன் கூடிய வேலை, நல்ல ஊதியம் கிடைக்கும் என்று சொன்னோம். இந்த ராகு பகவானும் கேது பகவானும் லக்னத்திலேயோ அந்த 7ஆம் இடம் சம்பந்தப்படுவதனால திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க சொன்னோம். வாசகர்களுக்கு ஒரு சந்தேகம் எழும். தற்பொழுது ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைகிறார், அது நல்லதுங்களா? சுக்கிரன்னு ஒரு விஷயம் வரும். சுக்கிரனுக்கு இருபுறமும் பாவர்கள் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் இருப்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்திச்சு பார்ப்பீங்க. அதுக்கும் விதிவிலக்கு இருக்குது, விரிவாக பாடத்திட்டத்தில் இருக்குது. இப்போ ஒரு பாடல் புலவர் வாக்கியம் அப்படிங்கிற நூல்ல இருக்கு. அட்டம லக்னத்தாயினும் வியாழன் வெள்ளி எட்டமாம் கேந்திரத்தில் இருந்திட வந்தோனுக்கு சட்டன வயது உண்டாம், வித்தை தன மிகுதி உண்டாம், பொட்டன அரசனாவான் புவியோர் அறியத்தானே. அப்ப 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்தாலும் கெடுதல் இல்லை. இந்த ஜாதகத்துக்கு கெடுதல் இல்லை, விதிவிலக்கும் இருக்கிறது. அந்த சந்திரன் யாரு சாரம் என்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சரி, இப்ப இந்த ஜாதகத்துக்கு ஒரு பாடல். லக்னாதிபதி பலம் பெறுகிறார். எப்படி பெறுகிறார்? புலிப்பாணி 40வது பாடல் சாட்சி. பாரப்பா 3 6 10 1 பகர்கின்ற 11 வெய்யோ நிற்க சீரப்பா சீலனுடைய மனையில்தானும் சிவசிவா தெய்வங்கள் காத்து நிற்கும் வாரப்பா வாகனமும் ஞானம் புத்தி வளமான புத்திரர்கள் அரசர் நேசம் கூரப்பா புரிவனடா சத்துருபங்கன் கொற்றவனே மூர்க்கன் என்று கூறுவாயே அப்படிங்கிறார். அப்ப சூரிய பகவான் இந்த இடங்களில் இருந்தால் பலம் பெறுகிறார் என்பதை மாணவர்கள் கவனிக்க வேண்டும். கூட செவ்வாயினுடன் இருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்துல அரசு சார்ந்த விஷயங்களில் ஒருத்தர் பலம் பெற வேண்டும் என்றால் சூரியன், செவ்வாய், சனி பகவான் 10ஆம் அதிபதி பலம் பெற்றிருக்க வேண்டும். இன்னொரு பாடல் இவருக்கு பொருந்தி வருது. புலிப்பாணி 70வது பாடல். கொல்லப்பா கோல் ஒன்று சரமாய் நான்கில் நிற்கில் கொற்றவனே ஏக சக்கரவர்த்தி ஆவான். அல்லப்பா ஆணைபரி சேனை கூட்டம் அணியணியாய் இருக்குமடா அநேகமாக. உள்ளப்பா உத்தமர்கள் அருளும் பெற்று உலகில் உள்ள அரசரிடம் பகுதி வாங்கி இல்லப்பா இவ்வுலகில் சேல் கண்ணாலை இதமாக சுகித்திருப்பன் அநேகம் பேரே அப்படின்னு பாடல். இவர் அரசாங்கத்தால் உதவி பெறுகிறார்.
புலிப்பாணி பாடல் 121. ஆரப்பா இன்னும் ஒரு அரிய கேள் அப்பனே அம்புலிக்கு 6 7 8 சுபர்கள் நிற்க ஜென்மன்தானும் சீரப்பா மேதினியில் நலமாய் வாழ்வான். பூரப்பா வேய் பூசம் வசியமாகும், வேய் பூதம் வசியமாகும், பூதளத்தில் அரசனிடம் சேனை காப்பான். கூரப்பா குடிநாதன் கெட்டானானால் குமரனுக்கு யோகங்கள் குலைந்து போச்சே. இந்த குடிநாதன் கெடுல இந்த ஜாதகத்துல சந்திரனுக்கு 6 7 8 இருக்கிற கோள்கள் இவருக்கு நன்மையை தரும் என்று சொல்கிறோம். அடுத்தது ஒரு பாடல், புலிப்பாணி 126வது. தேரான செவ்வாய்க்கு வியமாரெட்டில் திடமுள்ள சுக்கிரனும் அதனில் மேவ பாரான பண்டுபொருள் மனைபால்வாதம் பகர்கின்ற பங்காளி துணைவனாலும் கூறான குழவிக்கே எதிரியாலே கொற்றவனே எதிர் அதிகாரியாலும் வெற்றி சீரான செவ்வாயும் இதுபோல் செப்பு சிவசிவா சித்திரமும் திசையும் பார்த்தே சொல்லுங்கிறார். அப்போ செவ்வாய் பகவானுக்கு 12 இருக்கிற சுக்கிரன் தன் வீட்டில் இருப்பதை கவனிக்கிற பொழுது மனைவி வந்தால் இவர் மாநிலம் புகழக்கூடிய அளவுக்கு பேர் பெறுவார். பிறகு நானிலும் இவரை புகழும். இன்னொரு பாடல், அப்பாவினுடைய தொழிலை செய்ய வேண்டும் அல்லவா? அதுக்கு 9ஆம் அதிபதி சூரியன் பலமாக இருக்க வேண்டும். இவர் படித்தது BE civil, 4ஆம் இடம் கட்டடம், சூரியனும் இவருக்கு சாதகமாக இருக்கிறார். ஒருவர் ஜாதகத்தில் BE பொறியியல் படிக்கணும்னா செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சாதகமாக இருக்க வேண்டும். சுக்கிரன் 10ஆம் அதிபதியாக வருகிறார். அவர் சனி பகவானுடன் சேர்ந்து மிதுனத்தில் நவாம்சத்தில் அமர்ந்து செவ்வாயினுடன் பார்வை பெறுகிறார். சுக்கிரன் நின்ற நட்சத்திர அதிபதி சந்திரன் நவாம்சத்தில் ரிஷபத்தில் நின்று செவ்வாயினுடைய பார்வை பெறுகிறார். அப்ப இந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி 10ல் இருக்கிறார். அது அற்புதமான ஒரு விஷயம். 2ஆம் அதிபதி 12ல மறைகிறார். அது குற்றமா என்றால் குற்றம் இல்லை. அது எதுக்கென்றால் லக்னத்துக்கு ஒரு கிரகம் மறைந்தாலும் ராசிக்கு மறையவில்லை என்றால் முழு மறைவல்ல என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்கை இங்கே நான் பதிவு செய்கிறேன். சரி, இவர் கோயில் சார்ந்த விஷயத்தை தான் பண்ணுவார். அதுக்கு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக சிந்தாமணி பக்கம் எண் 101, பாடல் எண் 6, 10ஆம் பாவகம். நாட்டிய கர்மநாதன் நாளிடமுடையோன் கூட தேட்டமாய் சீரணிக்கும் திருப்பணி செய்வான். சீரணிக்குன்னா இடிந்து போனது. கூட்டமாங்கலையாய் ஆர் hindu கர்மமனை கூடி குட்ட மீட்டிய தாகம் வெட்ட இயற்றுவான் புந்தியாலே அப்படிங்கிறாங்க. அப்போ ஒருத்தர் குளம் வெட்டுவதும் திருப்பணிகள் செய்வதும் ஜாதகத்தில் இருக்கணும். இவருக்கு நாட்டிய கர்மநாதன் நாளிடம் இடையும் கூட அப்படிங்கிறார். லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் சுக்கிரனை நவாம்சத்தில் 8ஆம் பார்வையாக பார்க்கிறார். 10ஆம் அதிபதியான சுக்கிரனை 4ஆம் அதிபதியான செவ்வாய் நவாம்சத்தில் தொடர்பு கொள்கிறார். கூடவே சனி பகவானும் இருக்கிறார். இதுல இவருக்கு அரசாங்க ரீதியான ஆதரவு எப்படி பலமா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ராசியில சூரியன் 11ல் இருக்கிறாரு, கூட செவ்வாயும் சேர்ந்திருக்கிறாரு. அந்த சனி பகவான் பார்வை இது ஒரு புறம். இன்னொரு புறம் இவர் பிறந்த திதி சுக்லபக்ஷ ஏகாதசி திதி, தனுசு மீனமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. அப்ப இந்த ஒரு கடினமான வேலை செய்யவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கணும், உடல் பலம் இருக்கணும் இல்லைங்களா? அஷ்டமாதிபதி பலம் பெற வேண்டும். அப்ப பாருங்க, தனுசு மீனம் திதி சூன்ய ராசிக்கு அதிபதியாக வருது. 8ஆம் அதிபதி 8லேயே மறையிறாருங்க, வலிமை பெறுகிறார் குரு பகவான். அப்போ நவாம்சத்துல குரு பகவான் சிம்மத்திலையும் சூரியன் மீனத்தில் இருக்காங்க. பரிவர்த்தனை பண்ணி போட்டுங்க. அப்ப பார்க்கிற பொழுது ஒரு ஆயுள்காரகனும் பலமா இருக்கிறார். 7ஆம் அதிபதி சனி பகவான் ராசியில மேசத்தில் இருந்தாலும் அவர் நிற்பது கேது சாரம். நவாம்சத்துல சுக்கிரன் சனி பகவானுடன் இருப்பதையும் கவனிக்க வேண்டும். அவர் ராசிக்கு எப்படி இருக்கிறார்னு பாருங்க, லக்னத்துக்கு எப்படி இருக்காருன்னு பாருங்க. இந்த சனி பகவான் சந்திரனை பார்ப்பதனாலும் ராகுக்கு 3இல் சந்திரன் இருப்பதனாலும் தாயாருக்கு ஒரு சின்ன இப்போதைக்கு ஒரு சின்ன உடல் குறைபாடு வந்திருக்கு, அது சரியா போயிடும்னு சொன்னோம். எனவே அப்ப இந்த ஜாதகத்துல சுக்கிரன் செவ்வாய்க்கு 12இல் சுக்கிரன் மறைவது, 10ஆம் அதிபதி 10இல் இருப்பது, பாதகாதிபதி இடத்துல 7ஆம் அதிபதி போய் அமர்ந்து, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக இவரை பாதிக்காது அப்படிங்கிறதான் இது. 10ஆம் அதிபதி சுக்கிரன் நின்ற நட்சத்திர அதிபதி நவாம்சத்தில் பலம் பெறுகிறார். எனவே இவர் கோயில் கட்டுகிற துறையில் கலையில் பெரிய ஆளா வராங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் 9 10 சூரியன் 9ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டால் தந்தையாருடைய வேலையை தவறாமல் செய்வார். எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இது ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. குறிப்பாக லக்னத்தில் ராகு கேது இருந்தால் அவர்களுடைய வாழ்வு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல்தான் ஒளி பெறுகிறது. இவங்களுக்கு நடக்கிறதும் இப்ப குரு தசை 8 வருஷம் இப்ப சனி தசையில் இருக்காங்க. சனி தசை முடிஞ்சு புதன் தசை, அடுத்தது கேது, சுக்கிரன், சூரியன் என்று இனி வரப்போகக்கூடிய திசைகள் எல்லாம் ஏற்றம் தரக்கூடிய திசைகள். 27 வயதுக்கு மேல் மிகச்சிறந்த வெற்றியை அடைவார் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். என்னுடைய இந்த பதிவை RMS Astro Academy மாணவர் திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.